கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளையும் மேன்மைகளையும் தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் சிந்தனைக்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 29வது வசனம். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். அன்புக்குரியவர்களே, யாருக்கு வேதனை என்கிற ஒரு ஆதங்கமான வார்த்தையை சாலமோன் ராஜா இங்கே எழுதுகிறார். எதன் அடிப்படையிலே என்று சொன்னால், தங்களை மது போதைகளுக்கு விற்று போட்ட மக்களுக்கு ஏற்படுகிற எண்ணற்ற சங்கடங்களை, எண்ணற்ற வேதனைகளை, அவர்களை சுற்றியிருக்கிற மக்களுக்குள் ஏற்படுகிற குழப்பங்களை, இந்த மனிதனுடைய குடிப்பழக்கம், இந்த மனுஷியினுடைய குடிப்பழக்கம் அந்த குடும்பத்தையே நாரச் செய்கிறது. எப்படி வேதம் சொல்லுகிறதோ, ஒரு குப்பி தைலத்தை ஒரு செத்தையே நார பண்ணும். ஒரு குடும்பத்திலே ஒரு மனிதன் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகி விட்டான் என்று சொன்னால் அந்த குடும்பத்தையே அது சின்னாபின்னமாக்கி விடுகிறது. ஏதோ ஒரு விளையாட்டிற்காக என்று சொல்லி ஆரம்பிக்கிற ஒரு பழக்கம் அது தொடர் ஓட்டமாய் மாறி குடும்பத்தையே சின்னாபின்னமாக்கி விடுகிறது. எதிர்நோக்கோடு வாழ வேண்டிய மக்கள் எல்லாவற்றையும் இழந்த மக்களாக, துக்க சாரங்களிலே வீழ்ந்து போன மக்களாய் காணப்படுகிறார்கள். இன்றைக்கும் கள்ளக்குறிச்சி பகுதியில ஏற்பட்ட இந்த நிகழ்வு, இந்த கலப்பு சாராயம் அல்லது கள்ள சாராயம், அதை குடித்ததனால ஏற்பட்ட விபரீத விளைவு, அந்த தனி மனிதனுக்கு மட்டும்தான் வேதனையா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அது அந்த அந்த பகுதியையே ஆட்கொண்டது, அந்த குடும்பத்தையே ஆட்கொண்டது. எல்லோரும் துச்சமாய் பார்க்கிற, கேவலமாய் பார்க்கிற, வேதனையோடு பார்க்கிற ஒரு நிகழ்வுக்கு நேராக அது தள்ளி விடுகிறது. அரசாங்கத்தையும் கொச்சைப்படுத்துகிற நிலைக்கு நேராக அது வந்து விடுகிறது. ஏன்? அந்த வேதனையை உண்டாக்கும்படியாக அவர்கள் எடுத்துக்கொண்ட செயல்பாடுகள். மேலை நாடுகளிலே இந்த மக்கள் குடிக்கிற பழக்கத்தை உடையவர்கள் தான். அந்த குளிர் காலங்களிலே தாங்க முடியாதபடிக்கு அவர்கள் மதுவை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அங்கே யாரும் ரோட்டிலே இருந்து கொண்டு அலப்புகிறதை நான் பார்த்ததில்லை. எங்கோ ஒரு இடத்துல வீழ்ந்து கிடக்கிறதையும் நாம் பார்ப்பதில்லை. அதற்கென்று நான் குடிப்பது சரி என்று சொல்லவில்லை, அது தவறு. ஏனென்று சொன்னால் இறைவன் நம்மை அவருடைய சாயலிலே படைத்திருக்கிறார், அவருடைய பண்புகளை ஏற்றிருக்கிறோம். நாம் அவருடைய ஆலயம் என்று ஆண்டவர் வர்ணிக்கிறார். அந்த ஆலயத்தை சீர்கேடுக்கிறதாக கொண்டு போகும் பொழுது அது வேதனைகளை உருவ குத்துகிற ஒன்றாக, வேதனைகளை உள்ளடக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, வேதனை எதனால் வருகிறது என்பதை நாம் ஆராய வேண்டும். ஒருவேளை வேறு ஏதோ ஒரு குடும்ப சூழல்ல வருகிற வேதனை வேறு, ஆனால் இந்த சாராய உபத்திரவத்தினாலே வருகிற வேதனை வேறு. இங்கே இதை குறித்து இவர்கள் வர்ணிக்கும் பொழுது யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், யாருக்கு காயமில்லாத காயங்கள், காரணமில்லாத காயங்கள் என்று சொல்லுகிறார்கள். குடிச்சிட்டு போதையில எங்கேயோ உளுந்து எழுந்திருச்சு வந்தாங்க, காயம் இருக்கும். அந்த காயத்தை வெளியே சொல்ல முடியுமா? என்னாச்சுங்க, ஏன் இப்படி சொல்ல முடியவில்லை. இதைத்தான் அங்கே உள்ளடக்கிறது வேதம் சொல்லுகிறது. நீதிமொழியின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல, மதுபானம் இருக்கும் இடத்துல தங்கி தரித்திருப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. அன்புக்குரியவர்களே, யாருக்கு வேதனை என்று சொன்னால், மதுபானம் இருக்கிற இடத்துல குடியாய் கிடக்கிற மக்கள், அங்கேயே துண்டு போட்டு விரிச்சு படுத்து கிடக்கிற மக்கள், அதையே நாடிக்கொண்டிருக்கிற மக்கள், கலப்புள்ள சாராயத்தை, போதை அதிகமாக வேண்டும் என்று சொல்லி இயல்பு நிலை சாராயத்தை மாற்றி கலப்பு சாராயத்தை அருந்துகிற மக்கள், இவர்களுடைய வாழ்க்கைதான் ஐயோ. இவர்களுக்குத்தான் வேதனை, இவர்களுக்குத்தான் துக்கம், இவர்களுக்குத்தான் காரணமில்லாத காயங்கள், இவர்களுக்குத்தான் ரத்தம் கலங்கின கண்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நாம் வெளியரங்கமாக்கப்படாதபடிக்கு இந்த அடிமைத்தனத்திலே விழுந்திருப்போம் என்று சொன்னால், என் தேவனாகிய கடவுள் சீரமைக்க விரும்புகிறார். என் தேவனாகிய கடவுள் மாற்றி அமைக்க விரும்புகிறார். நான் சில நேரங்களில் திருச்சி பகுதியில இந்த மிலிட்ரி கேண்டீன் சைடில் செல்லும் பொழுது தேச பக்தர்கள் என்று சொல்லி அந்த யுத்தத்தில் கலந்து கொண்ட மக்கள், அவர்களுக்கான விலை மலிவில் பல பொருட்கள் அங்கே விற்பனை செய்யப்படும். அங்கே சாராயத்தை வாங்கி கொண்டு வந்து வெளியே விற்பார்கள். இவர்கள் பேர் தேசப்பற்றாளர்கள், வேட கபடதாரிகள். இன்றைக்கு நீங்களும் நானும் இன்றைக்கு எப்படிப்பட்ட மக்களை சந்திக்கிறோம், எப்படிப்பட்ட மக்கள் மத்தியில வாழ்கிறோம், அவருடைய வேதனையை துடைக்க நாம் எடுத்துக்கொள்கிற முயற்சிகள் என்ன காணப்படுகிறது? அன்புக்குரியவர்களே, யாருக்கு வேதனை, யாருக்கோ வேதனை என்று அல்ல, அந்த வேதனை உள்ள மக்களை சந்தித்து அவர்களை சீர்திருத்த முற்படுவோம். கடவுள் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், எங்களை அற்புதங்களாய் நிலைப்படுத்தி இருக்கிறீர். வேதனையோடு வாழ்கிற மக்கள், சாராயத்தை நாடி தங்களை வீழ தள்ளி கொண்டிருக்கிற மக்களை நாங்கள் சந்திக்கும் பொழுது அவர்களோடு பேச, அவர்களை சீர்படுத்த, உமக்கு சொந்தமான மாற்ற நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தும் சாமி. கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம், காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.